சத்தம் கேட்கல, இன்னொரு தடவை. இந்த சத்தம் வந்து எத்தனாவது பிறந்த நாள், 100 ஆண்டுகளை கடந்து பல நூறு ஆண்டு போனாலும் அவங்க சாருடைய காதுல ஒலிச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா செலெக்ஷன் என்பது அதாவது சொல்லில் மட்டுமல்ல செயலில் வந்து சாதனையால் சரித்திரம் படிக்கக்கூடியவர்கள் நீங்க. அதனால வந்து உங்களுடைய சத்தம் எனக்கு ஓங்கி ஒலிச்சுட்டே இருக்கு. சாரை பத்தி சில வரிகள். உண்மையிலே வந்து தமிழ் இலக்கியம் படித்த எனக்கு எத்தனையோ கவிதைகள் எழுதும் போது ஒரு நடுக்கம், ஒரு தளர்ச்சி வந்தது கிடையாது. ஆனா சாரை பத்தி எழுதணும் அப்படின்னம்னா எல்லாமே சேர்ந்து பக்கத்துல பக்கத்துல உட்காந்துக்கிறது, பயம் ஒண்ணு பக்கத்துல உட்காந்துக்கிறது, நடுக்கம் ஒண்ணு பக்கத்துல உட்காந்துக்கிறது, அதுக்கப்புறம் எதுவும் வரிகள் மாறிடுமோ அப்படிங்கிற ஒரு அச்ச உணர்வு பக்கத்துல உட்காந்து, இதெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு நம்ம தமிழ் இலக்கிய வார்த்தைகளை வரிகளாக்கி வரிகளுக்கு உயிர் கொடுத்து உயிரோட்டமான உங்கள் கவிதைகளாக உங்கள் முன் பிறந்தநாள் வாழ்த்தாக. சோழ பாண்டிய அன்றைய அரசுகளின் எல்லையில் சொக்க வைக்கும் சோலைவனமாய் புண்ணியம் செய்தோர் பூரித்து வாழ்ந்த புண்ணிய பூமியில் அறம் தாங்கி என்று அன்றும் அறம் தாங்கி என்று இன்றும் அறம் தாங்கி நிற்கும் நம் அறந்தாங்கியில் அவதரித்த ஒரு பண்பாளர். கல்வி புகழ் வலிமை என்று, அறிவு அழகு ஆற்றல் என்று, அருமை பெருமை இளமையோடு அகிலம் காக்கும் தன்மையோடு அழியாத கல்விக்கு அரணாக நிற்கும் கல்வியின் கலங்கரை விளக்கம்தான் இவர். முல்லைக்கு தேரையும் கூத்தருக்கு நாட்டையும் இரவலருக்கு குதிரையையும் இறைவனுக்கு ஆடையையும் அள்ளி கொடுத்த பாரி ஓரி காரி போல இல்லை என நின்றவர்களுக்கு இல்லமே தேடிச் சென்று அவர் உள்ளம் குளிர கொடுத்து உதவிய கொடை வள்ளல் போல உதவி என்ற சொல்லுக்கு உயிர் கொடுத்த ஒரு உத்தமர். வாழ்க்கை என்ற பாதையில் அறத்துப்பால் இல்லறவியல் 70வது குறள் போல தந்தைக்கு பெருமையையும் தாய்க்கு மீப்பெருமையையும் சேர்த்து பயணிக்கும் இவர் மனிதனாய் பிறந்த ஒரு மா மனிதர். தாயிடம் அன்பையும் தந்தையிடம் பண்பையும் தவமாய் தவமிருந்து பெற்று தனக்கு மாணாக்கர்களுக்கு அன்போடு அறிவையும் பண்போடு படிப்பையும் அகத்திலே அனுதினமும் விதைத்துச் செல்லும் அறிஞர்க்கெல்லாம் அறிஞர் இவர். நட்புக்கு இலக்கணம் நம் திருக்குறள் தான் விளக்கி நிற்கும். ஆனால் நம் தளபதியின் தளபதியோ கிருஷ்ணபவன் உணவகத்தில் நண்பர்களுடன் நயமாக உரையாடும் அந்த சில நிமிடங்கள் நட்பின் இலக்கணத்தை நமக்கு உணர்த்தி சொல்லும் தன்னடக்க மனிதன் இவர் என்று. JCI rotary club மூலம் தலைவராக பொறுப்பேற்று தரணி போற்றும் சாதனையை தனித்துவமாய் செய்து காட்டி வருகின்ற தலைவர்களுக்கெல்லாம் நல் வழிகாட்டியாக விளங்கியவர் இவர். ஓய்வு இல்லாமல் ஓடும் உசேன் போல்டு போல் கானாடு காத்தான் கல்லூரி வாழ்க்கையில் தொலைபேசி இல்லாத தொந்தரவில்லாத காலத்தில் விடுதி வாழ்க்கை வேண்டாம் என்று வீட்டுக்கு எழுதிய கடிதம், நான் வீட்டுக்கு வருகிறேன், நீங்கள் சொல்வதை கேட்கிறேன், டிவி பார்க்க மாட்டேன் என்று குமரி தமிழில் குமரி எழுதிய வார்த்தைகள் அன்று எழுதியது இன்று நினைவிருக்கும். அதனால்தான் அப்பாவின் அன்புக்கு அனுதினமும் ஆசை கொண்டார்.
நற்குணங்கள் நிறைந்து நல்லறிவுடன் விளங்கும் நம் பள்ளி முதல்வர் அவர்களின் பிறந்த இந்த நன்னாளில் LKG UKG மாணாக்கர்களின் எனர்ஜி மிகு வாழ்த்துக்கள், முதல் வகுப்பு மாணவர்களின் முத்தான வாழ்த்துக்கள், இரண்டாம் வகுப்பு மாணாக்கர்களின் இணையில்லா வாழ்த்துக்கள், மூன்றாம் வகுப்பு மாணாக்கர்களின் முத்தமிழ் போற்றும் வாழ்த்துக்கள், நான்காம் வகுப்பு மாணாக்கர்களின் நானிலம் போற்றும் வாழ்த்துக்கள், ஐந்தாம் வகுப்பு மாணவர்களின் ஐந்தினை ஆளும் வாழ்த்துக்கள், ஆறாம் வகுப்பு மாணாக்கர்களின் ஆற்றல் மிகு வாழ்த்துக்கள், ஏழாம் வகுப்பு மாணாக்கர்களின் ஏற்றமிகு வாழ்த்துக்கள், எட்டாம் வகுப்பு மாணாக்கர்களின் எட்டு கோள் வியக்கும் எண்ணிலடங்கா வாழ்த்துக்கள், ஒன்பதாம் வகுப்பு பயிலும் மாணாக்கர்களின் ஓவியமான வாழ்த்துக்கள், 10ஆம் வகுப்பு பயிலும் மாணாக்கர்களின் பாசமிகு வாழ்த்துக்கள், மேல்நிலை முதலாம் ஆண்டு ஆளும் மாணாக்கர்களின் முகவரி கொஞ்சம் வாழ்த்துக்கள், இரண்டாம் ஆண்டு மாணாக்கர்களின் இதயம் துள்ளும் வாழ்த்துக்கள். வீழ்வேன் என்று நினைத்த சில பல சுயநலவாதிகளுக்கு மத்தியில் நான் வெல்வேன் என்று சொல்லாலும் செயலாலும் பதில் சொல்லி பயணிக்கும் செலக்ஷன் செதுக்கிய செம்மலுக்கு மாநிலத்தின் முதல் மதிப்பெண்ணை பெற்று பெற்று மகுடம் சூட்டுவோம் எங்கள் முதல்வருக்கு, என்றென்றும் முதல்வருக்கு. வாழ்த்துக்களுடன் நன்றி, நன்றிகள் பல. இன்னொரு விஷயம், சார் இப்ப 2 நாளைக்கு முன்னாடி டெல்லி போயிட்டு வந்திருந்தாங்க. அதனால வந்து ஒரு புதிய ஒரு வழக்குரைஞராக ப்ரொமோஷனாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா தேர்வு முதல்நிலையோடு வெற்றி பெற்று இன்னைக்கு வந்திருக்காங்க. 2 நாள் அதனால தான் சார் வெளியூர் போயிருந்தாங்க. அதனால மீண்டும் ஒரு கரகோஷம் சொல்லி வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். ஓகே. அதே போல நமது பள்ளியின் சார்பாக நேற்றைய தினம் நம்ம தமிழக முதலமைச்சருடைய கையில, பள்ளி கல்வித்துறை அமைச்சருடைய முன்னிலையில, அதே போல பல அமைச்சர்களுடைய முன்னிலையில நமது செலெக்ஷன் பள்ளி 100% வெற்றியை பெற்றதற்கான அரசு சான்றிதழை நேற்றைய தினம் பெற்றிருக்கிறது. அது யாரால் சாத்தியம்னா உங்களை போன்ற மாணவர் சமுதாயத்தால் சாத்தியமானது. அவர்கள் துணையாகவும் தூணாகவும் இருக்கக்கூடிய ஆசிரியருடைய பங்களிப்பால் சாத்தியமானது. அந்த சாத்தியத்துக்கெல்லாம் சாத்தியமாவது நமது முதல்வருடைய வழிகாட்டுதல் தான் சாத்தியம். அதனால இன்னொரு பர்த்டே வாழ்த்து சொல்லிடலாமா? ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க அப்போ.
Happy birthday to you, sir.
Okay okay, நன்றி நன்றி நன்றி. ரைட், பொன்னாடை படுத்திடுவோம். ஃபர்ஸ்ட் நீங்க மாஸ்டர் போட்டோம், அதுக்கப்புறம் வந்து நம்ம போட்டு அதுக்கப்புறம் அவங்க போட்டுக்கலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. சரி, இப்போ கொஞ்சம் கைத்தட்டி உற்சாகப்படுத்துவோம். பக்கத்துல இருந்துங்க. தற்போது மாஸ்டர் அவர்கள் நம்ம பள்ளி முதல்வருடைய பிறந்தநாள் நிகழ்வில் பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்துகிறார்கள். அடுத்ததாக கரஸ்பாண்டன்ட் சார் வந்து நமது பள்ளியினுடைய கோஆர்டினேட்டர் மதிப்புமிகு ராமநாதன் சார் அவர்கள் வந்து பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்துகிறார்கள்.
அடுத்ததாக நமது பள்ளி முதல்வர் அவர்களுக்கு தமிழம்மா அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்துவார்கள். இந்த கேக் கட் பண்றது எங்கம்மா? அந்த பொக்கை எங்கம்மா? அது கொண்டாங்க.